இந்த ஆஷுராவுக்கு ஏன் இவ்வளவு சிறப்புகள், இதுல ஏன் நம்ம நோன்பு வைக்கிறோம், கண்டிப்பா உங்களுடைய குடும்பத்துக்கும் உங்களுக்கும் அதிகமா செலவு செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
இந்த மாதிரி.
முஹர்ரம் மாதத்துல 10வது நாள் ஆஷுரா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நாம வருடம் முழுவதும் அமல் செய்ய முடியாது, வருடம் முழுவதும் இபாதத் செய்ய முடியாது. ஆனா நமக்கு வரக்கூடிய இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களையும் நாம ஒரு ஆஃபர் மாதிரி கருதிக்கணும். இந்த மாதத்துல அரேபிய மக்கள் அதிகமா போர் செய்யறது இல்லை. காரணம் ஏன்? இது அல்லாஹ்வுடைய மாதம், ஷஹ்ருல்லா. இது
نهج حياة جئنا تبصرة عن كل ضلال.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ்விற்கே. நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டா, ஆஷுரா முஹர்ரம் மாதத்துல 10வது நாள் ஆஷுரா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த ஆஷுரா நாள்ல நாம நோன்பும் வைக்கிறோம், இன்னும் பல சிறப்புகளும் கூறப்படுது. இந்த ஆஷுராவுக்கு ஏன் இவ்வளவு சிறப்புகள், இதுல ஏன் நம்ம நோன்பு வைக்கிறோம், இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சுருக்கமா இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் இது மாதிரி அதிகமான இஸ்லாமிய தகவல்கள் உங்களுக்கு நான் டெய்லியும் அப்டேட் பண்றேன் இன்ஷா அல்லாஹ். சரி, முதல்ல என்ன ஆஷுரா அப்படின்னா என்ன? அஷரத்துன் அப்படின்னு சொன்னா 10. அரபிக்ல அஷருன் அஷரத்துன் இந்த மாதிரி வருவதெல்லாமே 10 என்ற ஒரு நம்பரை தான் குறிக்கும். அப்போ 10க்கும் இந்த ஆஷுராவுக்கும் என்ன தொடர்பு? முதல்ல நம்ம பார்க்கலாம். இது வந்து முஹர்ரம் ஆரம்பிச்சு ஒரு 10வது நாளை குறிக்குது, அதனால ஆஷுரா அப்படின்னு நம்ம சொல்றோம். இன்னும் சில கருத்துக்கள் என்னன்னு சொன்னா, பெரும்பாலான நபிமார்களுக்கு இந்த ஆஷுராவுடைய நாட்கள்ல தான் அதிகமாக உதவி செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் அடங்கியிருக்கிறதுனாலவும் இது ஆஷுரா அப்படின்னு பேரும் வந்திருக்குது. நாம இப்ப விஷயத்துக்குள்ள வரலாம். ஆஷுரா நோன்பு ஏன் வைக்கிறோம் அப்படின்னு கேட்டா, இந்த ஆஷுராவுடைய ஆரம்ப கட்டத்தை நம்ம எடுத்து பார்க்கலாம். இஸ்லாத்துல ரமலானுடைய நோன்பு ஃபர்லாக்கப்படுவதற்கு முன்னால இஸ்லாமிய சட்டத்துல ஃபர்லாக கணிக்கப்படக்கூடிய நோன்பு அப்படின்னு சொன்னா அது இந்த ஆஷுரா தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஒரு முறை இவ்வாறு சொல்லியிருக்கிறாங்க, ரமலானுக்கு முன்னால இந்த ஆஷுராவுடைய நோன்பு தான் நமக்கு ஃபர்லாக்கப்பட்டிருந்தது. இதைத்தான் கட்டாயமாக நோன்பு நோற்று கொண்டிருந்தோம். எப்போ ரமலானுடைய நோன்புகள், ரமலானுடைய மாதம் அதனுடைய சிறப்புகளை நாம் அல்லாஹ் கொடுத்தானோ, அதாவது ஹிஜ்ரத்துக்கு பிறகு அல்லாஹ் கொடுத்தானோ, அதற்கப்புறம் தான் ரமலானுடைய நோன்பு ஃபர்லாக்கப்பட்டது. இந்த நோன்பை நீங்க வைக்கிறதா இருந்தா வைங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ இந்த நோன்பு தான் ஆரம்ப காலத்துல ஒரு சிறப்பிற்குரிய நோன்பாக, ஃபர்லாக்கப்பட்ட நோன்பாக இருந்திருக்குது அப்படிங்கிறது தெரிய வருது. இது நமக்கு மட்டும் இந்த நோன்பு இல்ல, மூசா அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தாருக்கும் இந்த ஒரு நோன்பு தான் ஃபர்லாகவே இருந்திருக்கு.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கால இருந்து மதீனாவுக்கு போனாங்க. போன அந்த நேரத்துல மதீனத்து மக்கள்லாம் என்ன செஞ்சாங்கன்னா, இந்த ஆஷுராவுடைய இந்த நாள்ல நோன்பு வச்சுட்டு இருந்தாங்க. நோன்பு வச்சதை பார்த்த உடனே, என்ன இந்த நாள்ல நோன்பு வச்சிருக்கீங்களே, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட கேட்க, அப்போ அந்த மக்கள் எல்லாம், அதாவது மூசா அலைஹி வஸல்லம் அவருடைய சமூகத்திலிருந்து வந்து வாழ்ந்து கொண்டிருந்த அந்த காலத்து மக்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, எங்களுடைய நபிக்கு இந்த ஒரு நாள் வெற்றிகரமான நாள். எந்த நாள் அப்படின்னு கேட்டா, ஃபிரௌன் மூசா அலைஹி வஸல்லம் அவர்களை துரத்திட்டு வந்தான். துரத்திட்டு வந்தப்ப அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான்? நைல் நதியை இரண்டாக பொளந்து மூசா அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு பாதையாக உருவாக்கி தந்தான் அல்லவா? அந்த வரலாறு எல்லாரும் கேள்விப்பட்ட ஒரு விஷயம்தான். இந்த ஒரு நிகழ்வு நடந்த நாள் அது இந்த ஆஷுராவுடைய நாள். ஆமா, அதுக்காகத்தான் அந்த மக்கள் எல்லாம் சொல்றாங்க, எங்களுடைய நபி உதவி செய்யப்பட்டாங்க, எங்களுடைய நபிக்கு மிகப்பெரிய ஒரு உதவி கிடைச்சது, மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைச்சது, அதனால இந்த ஒரு நாள்ல நாங்க எல்லாரும் நோன்பு வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தை அந்த மக்கள் சொல்லும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன விஷயம், வ அனா அஹக்கு பி மூசா மின்கும், உங்களை விட மூசா அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவதற்கு நாங்க தான் மிக தகுந்த ஆள், எனவே நாங்களும் இந்த நாட்கள்ல நோன்பு வைப்போம் அப்படின்னு சொல்லி அந்த நோன்பை வச்சாங்க. அப்போ பிறகு சஹாபாக்கள் எல்லாம் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், யகூதிகளை யூதர்களை நாம பின்பற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லியிருக்கிறீங்க. அப்போ இந்த 10வது நாளை நாம அவர்கள் மாதிரியே பின்பற்றணும்னு சொன்னா அமலினுடைய ரீதியில மூசா அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தும் உங்களுடைய உம்மத்தாகிய நாங்களும் ஈக்குவல் ஆகிட மாட்டோமா? ஒரே அமலை ரெண்டு பேரும் செய்யற மாதிரி ஆகிருமே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருஷம் நான் இந்த ஆஷுரா தினத்துல இருந்தேன்னு சொன்னா 9, 10 இந்த 2 தினங்களையும் நான் நோன்பு வச்சிருப்பேன். 10ங்கிறது ஆஷுரா, 9வது பிற அன்னைக்கு நோன்பு வைக்கிறங்கிறது யகூதிகளுக்கு யூதர்களுக்கு மாற்றம் செய்யும் விதத்துல நான் இந்த நோன்பை வைப்பேன் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஆனாலும் அல்லாஹுடைய நாட்டம் அடுத்த வருஷம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சிருக்கிறாங்க. இருந்தாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல்லுக்கிணங்க எல்லா சஹாபாக்களும் இந்த ஒன்பதாவது பிறையும் 10வது பிறையும் நோன்பு வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கலாம். அப்போ இதுல இருந்தே தெரிஞ்சிருக்குது ஆஷுரானா என்ன அப்படிங்கிறதும், ஆஷுராவுக்கு எதற்காக நாம எல்லாரும் நோன்பு வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறதும், அதற்கு முந்தைய நாள் 9வது பிற எதற்காக நோன்பு வைக்கிறோம் அப்படிங்கிற காரணம் எல்லாத்தையும் நாம தெரிஞ்சிருக்கிறோம். அடுத்த விஷயமாக இந்த ஆஷுராவுல மேல சொன்ன விஷயங்கள் தான். இதுல குறிப்பிட்ட சில நபிமார்களுக்கு வெற்றி கிடைச்சிருக்குது. அது நிறைய நபிமார்கள், மூசா அலைஹி வஸல்லம் என தாவூத் அலைஹிஸ்ஸலாம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இவர்களுக்கு ஒவ்வொரு நிகழ்வுலையும் நடந்த ஒரு இன்னல்கள், அவர்களுக்கு ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு இன்சிடென்ட் நடந்திருக்குது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தௌபா தேடி இருந்தாங்க, அந்த தௌபாவுடைய நாள் இது இந்த ஆஷுரா நாள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு பாதை உருவான நாள் அது இந்த நாள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்பு குண்டத்திலிருந்து வெளியே வந்தது, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மீன் வயிற்றிலிருந்து வெளியில வந்தது. இந்த மாதிரி எல்லா உதவிகரமான நாட்களும் இந்த ஒரு நாட்கள்ல தான் அடங்கி இருக்குது. எனவே தான் இந்த நாட்கள் இவ்வளவு சிறப்பிற்குரிய நாட்களாக இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம ஹதீசுகளின் வாயிலாக நம்ம காணலாம். அப்போ இந்த நாட்குள்ள இவ்வளவு சிறப்பு இருக்குது. இந்த நாளை அடைஞ்ச நாம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, இந்த நாள்ல அதிகமான சிறப்புகளை சொல்லி கொடுத்துருக்குறாங்க. முக்கியமா இந்த நாள்ல சுத்தபத்தமா இருக்கணும், இந்த நாள்ல சுருமா இடணும், இந்த நாள்ல அதிகமா சதக்கா செய்யணும். சதக்காவுடைய விஷயத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு ஒரு முறை சொல்லியிருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, இந்த ஆஷுரா நாளை அடைஞ்சிட்டீங்கன்னு சொன்னா கண்டிப்பா உங்களுடைய குடும்பத்துக்கும் உங்களுக்கும் அதிகமா செலவு செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. காரணம் ஏன்னு கேட்டா, மன் வஸ்ஸ அலா அஹ்லிஹி யௌம ஆஷுரா, ஆஷுரா நாள நீங்க அடைஞ்சிட்டீங்கன்னு சொன்னா கண்டிப்பா உங்களுடைய குடும்பத்திற்கு நீங்க அதிகமா உதவி செஞ்சுக்கோங்க, அதிகமா செலவழிங்க, என்ன கேட்கிறார்களோ அதை நீங்க வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா வஸ்ஸஅல்லாஹு அலைஹி சாஇரி சனத்திஹி, முழு வருடமும் அடுத்து வரக்கூடிய முழு வருடமும் அல்லாஹ் உங்களுக்காக உங்களுடைய செல்வத்துல விசாலமாக்குவான், உங்களுக்கு உதவி செய்வான் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த நாள் ஒரு நாள்ல நம்ம அதிகமா செலவழிச்சோம்னு சொன்னா தன்னுடைய குடும்பத்துக்காகவும் தனக்காகவும் வீண் விரயம் அல்லாம, தேவையில்லாத விஷயம் அல்லாம சந்தோஷப்படும்படியான விஷயங்களை உதவி செய்வதற்கு முற்பட்டோம்னு சொன்னா அல்லாஹ் நமக்கு நம்மளுடைய வாழ்க்கையில நம்முடைய வியாபாரத்துல பரக்கத் செய்வான், நம்மளுடைய கஷ்ட நஷ்டங்களை நீக்குவான் அப்படிங்கிற விஷயத்த இந்த ஒரு ஹதீஸ் நமக்கு உணர்த்துது. மாதத்துல அரபிய மக்கள் அதிகமா போர் செய்யறது இல்லை. காரணம் ஏன்? இது அல்லாஹுடைய மாதம், ஷஹருல்லா, இது அல்லாஹுக்கு பிரியமான மாதம் அப்படின்னு சொல்லி இருக்குது. இந்த மாதத்துலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானுக்கு பின்னதாக அதிகமான நோன்பு வச்ச மாதம் சொன்னா அது இந்த முஹர்ரம் மாதத்துலதான். ஆஷுரா நாள் ஒரு நாள் மட்டும்தான் நாம வைக்கிறோம். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதத்துல அதிகமான நாட்கள் வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதும் தெரிய வருது. அப்போ நாம இந்த ஆஷுரா நாள் அதற்கு முந்தைய நாள் இப்படி மட்டும் அல்லாம அதற்கு அடுத்த உள்ள நாள், அதாவது அதிகமான நாட்கள் இந்த மாதத்துல நம்ம நோன்பு வச்சோம்னு சொன்னா அதிகமான நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கு. அதுலயும் குறிப்பா ஆஷுராவுடைய நாள்ல நோன்பு வைக்கிறத பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த ஒரு நோன்பு கடந்த வருடத்தினுடைய பரிகாரமாக இருக்கும், நீங்க செஞ்ச சின்ன சின்ன தவறுகளையும் அல்லாஹ் மன்னிச்சிருவான் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஹதீஸ்ல சொல்றாங்க. ஆக இந்த மாதிரி நாட்களை நாம பயன்படுத்தணும். இதில் உள்ள நன்மைகளை நாம அதிகம் அதிகம் சேர்த்து வச்சுக்கணும். ஒரு வருடத்திற்குரிய செலவின பொருள்கள் அல்லாஹ் விசாலமாக்குறான், ஒரு வருடத்திற்குரிய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான். நாம வருடம் முழுவதும் அமல் செய்ய முடியாது, வருடம் முழுவதும் இபாதத் செய்ய முடியாது. ஆனா நமக்கு வரக்கூடிய இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களையும் நாம ஒரு ஆஃபர் மாதிரி கருதிக்கணும். இந்த ஒரு நல்ல ஒரு எண்ணத்தை இந்த நாளின் மீது வச்சு அதில் உள்ள அதிகமான பலன்களை, அதிகமான நன்மைகளை நாம பெறணும் அப்படின்னு சொல்லி நம்ம நன்மையை நாடி வச்சோம்னு சொன்னா அல்லாஹுக்கு இந்த அமல் ரொம்ப பிரியமான ஒரு அமலாக மாறும். எனவே இந்த ஒரு நாட்கள்ல அதிகமா நோன்பு வைங்க. குறிப்பா ஆஷுராவுடைய நாள் 9வது பிற அல்லது 10வது பிற, இங்கிலீஷ் காலண்டர் படி வரக்கூடிய 5, 6 அல்லது 6, 7 இந்த மாதிரி நாட்கள்ல நோன்பு வைக்கணும். இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். 5, 6 அதாவது 9வது பிற 10வது பிற நோன்பு வைக்கணும். 9வது பிற வைக்க நம்ம தவறிட்டோம்னு சொன்னா கண்டிப்பா 10வது பிற 11வது பிற இந்த மாதிரி நாட்கள்ல நோன்பு வைக்கணும். இன்ஷா அல்லாஹ் நம்முடைய இந்த நாட்களை அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. நம்முடைய நோன்பு, நாம் அனைவரும் நோன்பு வைப்பதற்கு அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. இந்த வீடியோவை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. இதனுடைய நன்மைகள், இந்த ஆஷுராவுடைய நன்மைகளும் இந்த ஆஷுராவுடைய பலன்களையும் மக்கள் அறிந்தார்கள் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அதை நோன்பு வைப்பதற்கு ஒரு காரணமாக இருக்கும். அதற்குரிய நன்மைகள் எனக்கும் கிடைக்கும், அனுப்புற உங்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் கொடுப்பான். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.